வணக்கம், பரணி அக்குபங்சர் மையம், கோபி மற்றும் ஈரோடு. நம்ம தண்டுவட பிரச்சனைக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். தண்டுவடம், கழுத்து தண்டுவட பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள். அந்த வகையில் வந்து இன்னைக்கு ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. உங்கள் ஹிஸ்ட்ரி என்னன்னு கேட்போம். ஆ உங்கள் பேர் என்ன, ஊருங்க?
வணக்கங்க. என் பேர் வந்து பிரியா. நான் வந்து ஆப்பக்கூடல்லேருந்து வரேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து இந்த கை ஹேண்ட் வந்து பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. எதுவுமே என்னால் ஒர்க் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த தலையிலையும் இங்கே இந்த இந்த சைடு ஃபுல்லாக பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் பல்லு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லு போய் பார்த்தா பல்லு முளைக்கல, அதனால இது ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த காது இந்த சைடு ப்ராப்ளம்லாம் சரியாயிரும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் பல்லை ரிமூவ் பண்ணி பார்த்தோம் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி. அதுக்கப்புறம் அதுவும் வந்து சரியாகவே இல்லை, பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அகெயின் வந்து இஎன்டி டாக்டர் நிறையா போய் பார்த்தோம், அதுவும் சரியாகலை. அதுக்கப்புறம் நான் கத்தார் போயிட்டு திருப்பி இங்கே வந்து திருப்பி வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். ஈரோடில் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு. அப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேனில் வந்து என்ன என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து பிரெயினில் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ப்ளஸ் வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு டிஸ்க்கு வந்து பல்ஜ் ஆகி ஒரு நரம்பு வந்து கம்ப்ரெஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம் பல்ஜ் ஆயிருக்கு.
ஸோ அதுக்காக டேப்லெட்ஸ் வந்து எடுத்தோம் ஒன் வீக்கு. அந்த டேப்லெட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த ஸ்பைனல் கார்ட் பெயினும் அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி வயிறில் வந்து சாப்பிட்டானா ரொம்ப அல்சர் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, எதுவுமே சாப்பிட முடியல, அந்த மாதிரி தொந்தரவு இருந்துச்சு.
அல்சர் சிவியர் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஸோ அதனால் வந்து நாங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்கலான்னு சொல்லி வந்தோம்.
அப்பா எடுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
அவருடைய ரெஃபர்ல வந்திருக்கீங்க இல்லையா? இப்போ.
அந்த இவ்வளோ ப்ராப்ளம் இருந்ததுனால நான் வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், டேப்லெட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்திருக்கேன் இப்போ.
நிறைய டெஸ்ட் எம்ஆர்ஐ எல்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஆ
அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் வந்து எனக்கு இப்போது மோஷன் ப்ராப்ளம் ஃபுல்லாக சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன் சைடாக வந்து ரொம்ப பெயினாக இருக்கும் தலையிலேருந்து கை, அது வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் எனக்கு வந்து ஒரு அளவுக்கு ரிலீஃப் ஆகிருக்கு. இப்போது நான் வந்து ரொம்ப ட்ராவல் பண்ணினேன், எனக்கு வந்து ரொம்ப டயர்டாகும். பட் இப்போ அந்த டயர்டெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் தெரியுது?
அது இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப அல்சர் தொந்தரவு அந்த மாதிரியெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ நான் அந்த டேப்லெட் எதுவுமே எடுக்காத எடுக்காதனால எனக்கு வந்து இது இதுலேயே எனக்கு நான் ரொம்ப ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு டைம் அந்த பெயின் இருக்கிற இடத்துல கரெக்டாக நீங்கள் போ அந்த பாயிண்ட் கரெக்டாக போடும்போது அந்த அன்னைக்கு நான் ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறேன், அந்த பெயின் போகிற மாதிரி.
அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்ல உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைச்சிருக்கு இல்லையா?
ஆமாங்க, நல் ஆ பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் நான்.
பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்க. Okay, thank you.
Thank you sir.
Welcome.